முகத்திற்கு முகமூடி போடுபவர்களை விட அகத்திற்கு முகமூடி போடுபவர்கள் அதிகம்தான். விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்ற நினைப்பது முட்டாள்தனம். வேஷம் போடும் உறவுகளுக்கு நடுவில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகிறது. உறவினர்கள் தரும் வலி மரணத்தை விட கொடியது. அதனால் தானோ உறவுகளை வெறுக்க தோன்றுகிறது. சிறிய வயதில் பாசத்தை காட்டிய உறவுகள் வளர்ந்த பிறகு பாசம் என்ற சொல்லை வாயில் மட்டும் பேசுகிறது. வெளுத்தது எல்லாம் பால் என்று உறவுகளை நம்பினேன். நஞ்சை கக்கும் போதுதான் தெரிந்தது விஷம் என்று. குறை சொல்லதான் உறவுகள் உள்ளது. நிறையை பொய் என்றே சித்தரித்து விடுகிறது. ஏமாந்து போறதை விட பெரிய வலி நாம் ஏமாந்துகிட்டு இருக்கிறோம்னே இருக்கிறது தான். என்னை பிடித்து பழகியவர்களை விட என்னை ஒரு பொழுதுபோக்காய் நினைத்து நடித்து பழகியவர்கள்தான் அதிகம். தேவைக்காக பழகும் சொந்தங்களை விட பழிதீர்க்கும் எதிரிகளே மேலானவர்கள். கழன்று விழும் வரை சிலரது முகமுடிகளை முகம் என்று நம்புகிறோம். துரோகத்தின் முதல் விதை அதிகபட்ச நம்பிக்கையால் தான் தூவப்படுகிறது. காயப்படுவதற்கு பழகுங்கள். உங்களுக்காக நிறைய போலி நபர்கள் காத்திருக்கிறார்கள். சில சமயங்களில் போலி மனிதர்களை கூடவே வைத்திருப்பது நல்லது. ஏனென்றால் உண்மையானவர்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். விழிப்புடன் இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உண்மையானவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாததால். போலி உறவுகள் எப்போதும் உங்களை வீழ்த்த முயற்சி செய்வார்கள். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் கண்டுபிடிக்க விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். இந்த உலகில் மிகவும் நல்லவராக இருக்காதீர்கள். உங்களை முட்டாளாக்க அனைவரும் முகத்தில் முகமூடி அணிந்திருப்பார்கள். உங்களால் உண்மையாக இருக்க முடியாத போது போலியான வாக்குறுதிகளை அளிக்காதீர்கள். அந்த நட்பான முகத்தின் பின்னால் என்ன அசுரன் ஒளிந்திருக்கிறான் என்று உங்களுக்கு தெரியாது. உங்கள் வாழ்க்கை போலி மனிதர்களால் நிறைந்திருக்கும் போது யாருக்கு எதிரி தேவை? சில நேரங்களில் நீங்கள் ஒரு முட்டாள் என்று பாசாங்கு செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எவ்வளவு தூரம் செல்ல முடியும் என்பதை பார்ப்பதற்காக. ஒருபோதும் யாரையும் சார்ந்து இருக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் எப்போது உங்களை விட்டு வெளியேறுவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. படிப்பு கற்றுத் தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. அளவு என்பது உப்புக்கு மட்டுமல்ல, சில உறவுகளுக்கும் தான். வாழ்க்கையில் நெருக்கடி வருகிற போது மனிதர்கள் மறைந்து போகிறார்கள். எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நாம் மூன்றாவது மனிதர்கள்தான்.
துரோகத்தின் முதல் விதை அதிகபட்ச நம்பிக்கையில்தான் தூவப்படுகிறது. பலரை சில காலமும் சிலரை பல காலமும் ஏமாற்றலாம். சில உறவுகள் நம்முடன் இருப்பதை விட விலகிச் செல்வதே நல்லது. நேசிக்க தெரியாத மனிதர்களிடம் நேசத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். ஒரு போலி வாக்குறுதியை விட தெளிவான நிராகரிப்பு எப்போதும் சிறந்தது. சிலருக்கு நாம் மட்டுமல்ல, நம்முடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரியும். சொந்தம் என்பது சுண்ணாம்பு மாதிரி, அளவாக இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமானா வாய் வெந்துவிடும், வாழ்க்கை நொந்துவிடும். எதையும் நம்பாதே, எல்லாம் இங்கு பாதியில் வீதியில் விதியால் சதி செய்து செல்லும் உறவுகளே. கதைகளுக்கு மட்டுமே அன்பு பாசம் எல்லாம் பொருந்தும். அனுபவத்தில் வாழ்க்கைக்கு பணம்தான் எல்லாம். உறவினர்களுக்கும் ஊசிக்கும் ஒரு ஒற்றுமை, குத்தி காட்டுறது கோர்த்து விடுறது. வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம். கஷ்டங்களின் போது உறவுகள் கற்றுத்தரும் ஒரு பாடம், உனக்கு துணை நீயே தான் என்று. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றி கெட்ட மனிதர்களை அன்றே மறப்பது நன்று. தோல்ல கை போட்டு சுத்திட்டு கடைசியில முதுகுல குத்திட்டு போறவங்க கிட்ட ஜாக்கிரதையாயிருங்க. நண்பனை நம்பு, துரோகியை கூட நம்பு, ஆனால் சொந்தத்தை நம்பாதே.